டிட்வா புயல் எதிரொலியாக ராமேஸ்வரத்தில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. படகுகளை பாதுகாக்க தூண்டில் வளைவு இல்லை என மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன், மீனவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன, அவங்க என்ன குற்றச்சாட்டெல்லாம் முன்வைக்கிறாங்க, விவரங்கள்.
வணக்கம். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் 1000க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளும் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வராங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா வங்கக்கடலில் உருவான புயல் சின்ன காரணமாக ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே நேற்று முதலே கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவது மட்டுமல்லாது மணிக்கு 40 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்துல வந்து காற்று வீசி வீசி வருது. இதனாலேயே மீனவர் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் தங்களுடைய படகுகள் எல்லாம் மீன்பிடி துறைமுகங்களிலிருந்து நங்கூரம் மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நங்கூரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் கடல் சீற்றம் காரணமாக நங்கூரம் அறந்து ஒரு சில படகுகள் வந்து கடற்கரை ஓரத்தோட கரையில வந்து ஒதுங்கி வருவதுன்னு பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் வந்து தூண்டில் வளைவு இல்லாத காரணத்தினால படகுகள்லாம் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்டு வருவது மட்டுமில்லாது மீனவர்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைப்பதற்காக தங்களுடைய உயிர்களை பணைய வைத்து நடுக்கடலுக்கு சென்று படகுகளை வந்து பாதுகாப்பாக நிறுத்தும் பணியில் ஈடுபட்டு வராங்க. அதாவது கடல் சீற்றம், அதாவது புயல் சின்ன உருவாகும் சமயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் தீவு பகுதியில் உள்ள படகுகளை வந்து பாதுகாப்பு நிறுத்தி வைக்கிறதுக்கு மீனவர் மிகுந்த வேதனையும் சிரமம் அடைந்து வராங்க. இதெல்லாம் நிரந்தர தீர்வு ஏற்படுத்தும் வகையில வந்து மீனவர் வந்து மீன்பிடி துறைமுகங்களை வந்து தூண்டில்கள் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்காங்க.
நன்றி விஸ்வநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு. அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.